அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் எதுவுமே நடக்காத மாதிரி இன்னைக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். அதிமுகவில் எதுவுமே நடக்கலையா? கட்சியில் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு, அது பிளவே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு மக்களை நம்ப வைக்க ரொம்ப முயற்சிக்கிறாரு. மக்கள் நம்ப தயாராக இல்லை. மக்கள் யோசிப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி நீ யாருன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீ போடுற வேஷங்களுக்கு நாங்கள்லாம் வந்து பலியாக முடியாது, நாங்கள் தேர்தல் நேரம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து மண்டையில் கொட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம், அந்த 2026லேயும் அதே மாதிரி செய்வோம், நீ ஒன்றும் கவலைப்படாத தம்பி அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாமே அப்படி தான் நடக்குது. திமுகவை எதிர்த்து ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு, அதே திமுகவோட உறவுலையும் இருக்கார். பிஜேபி ஒட்டுமில்ல உறவு இல்லைன்னாரு, அதே பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டார். இப்போ மீடியாக்களும் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கும் போதும் அந்த கூட்டணி பற்றியிலே தான் பேசுகிறாங்க. ரெண்டாவது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் அந்த அதிமுக பிளவு பற்றி பேசுகிறாங்க. அதிமுகவில் ஒரு பிளவு இருக்கே, இந்த பிளவு சரி செஞ்சால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. CV சண்முகமாக இருக்கட்டும், KP முனுசாமியாக இருக்கட்டும், தங்கமணி வேலுமணியாக இருக்கட்டும், இப்படி எல்லாருக்குமே தான் அவரவர் தொகுதியை வந்து இந்த வட்டம் நின்று ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதான மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அதிமுகவில் வந்து பிரிந்து போனவங்க போனவங்க தான், இணைப்புக்கு வழியே இல்லை, தொண்டர்களுடைய சொத்து அது அதிமுக அலுவலகத்தை வந்து எட்டி உதச்சிட்டாங்க, அப்படிப்பட்டவங்களை எப்படி கட்சியில் இருக்க முடியும், கட்சியில் இருக்கவே தகுதி இல்லாதவங்க அப்படிலாம் பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமி நம்பியவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய முதல் ஆள். எட்டப்பன் சொல்லுவாங்கல்ல, எட்டப்பனை விட மிஞ்சினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நடந்ததை தான் சொல்கிறேன். இது பூரா நடக்கலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இது பூரா நடந்தது. சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் ஐயா, OPS, BJP தொண்டர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, கட்சியினுடைய பைலா, இதுக்கு எல்லாத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணினாரா இல்லையா? எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணித்தான் இன்னைக்கு வந்து கட்சிக்கு நான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை யாரும் அங்கீகரிக்கலை, அவராக வந்து சொல்லிக்கிறார். தேர்தல் ஆணையமே குழம்பி போய் தான் இருக்குது. அதிமுகவில் பொதுச் செயலாளர் யாருப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதாக போய் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அவங்களால. மொத்தமாக ஒரு சம்மன் அனுப்பிவிட்டு நீங்கள் வாங்கப்பா விசாரணைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கூப்பிட்டாங்க. இப்போ இப்படி எல்லாத்துக்கும் ஒரு துரோகத்தை பண்ணிட்டு அதிமுகவில் எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்ந்து நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிரும்னு சொல்லி ஒரு கனவு வந்துட்டு இருந்தால் மக்கள் ஏற்றுப்பாங்களா? இங்கே அரசியல்லையும் வந்து புழைக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீதி நேர்மை நியாயம் பேசினவன் அரசியலை புழைக்க முடியாது. அதில் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அரசியல் வந்து நீதி நேர்மை நியாயமெல்லாம் பேசிக்கிட்டு நீ வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிச்சேன், போகிற போக்கில் உன்னை எட்டி உதச்சி தள்ளிட்டு போயிட்டே இருப்பான்.
எவனும் கண்டுக்கிற மாட்டான். நீதி நேர்மை நியாயம்லாம் பேசிட்டு இருக்காதீங்கப்பா அரசியலில், நீ முன்னேற வழியை பாரு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் சொல்லாமல் சொல்கிறாரு. தயவு செய்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி நீங்களும் அதே மாதிரி அரசியல் பண்ணாதீங்க. நேர்மையான அரசியலுக்கு நல்லதே கிடையாது. இங்கே அரசியல்னா நமக்கு தெரிய வேண்டியது முக்கியமானது என்னென்னா, நீ வந்து நல்லா துரோகம் பண்ண தெரிஞ்சிருக்கணும், நல்லா ஒருத்தன் காலை புடி இழுத்து விட தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் உன்னுடைய அரசியல் வந்து நிலைக்கும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு உதாரணம் தான். ஒரு நம்பிக்கைக்குரிய மனுஷராக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ். இந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்த காரணமாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ். அவரை காலை இழுத்து விட்டுட்டு நம்ம மேலே போகணுங்கிறதுக்காக அந்த கையில் இருக்க காசை வச்சு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு ஒரு போதிய ஒரு பொதுக்குழுவை கூட்டி இன்னைக்கு தான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி வந்துட்டார்ல. அப்போ இங்கே என்ன பேசுது அப்படின்னா, அரசியலை பொறுத்தளவில் நீ விசுவாசங்கிறது முக்கியமே கிடையாது தம்பி. கையில் உன்ட்ட காசு இருக்கா? இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்காங்கன்னா எதுக்காக இருக்கிறாங்க? நேற்று எடப்பாடி பழனிசாமி ஒரு இருக்கிற எம்எல்ஏக்களுக்கெல்லாம் ஒரு விருந்து வச்சு எல்லாத்துக்கும் ஒரு சூட்கேஸை கொடுத்துருக்காருன்னா எப்படி? அரசியலில் உன்னை தக்க வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக காசு தேவை. அது எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் குசிப்படுத்தினாதான் எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே அரசியலில் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்போடு தான் எடப்பாடி பழனிசாமிகிட்டே இருக்காங்க. அந்த கட்சிக்கான விசுவாசம் அந்த இடத்துல கிடையாது, அது பணத்துக்கான விசுவாசம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே அதிமுகவில் எதுவுமே நடக்காத மாதிரி காமிச்சுக்கிட்டு தான் தான் ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லி போகிறாருன்னா அந்த அரசியல் ஜெயிக்குமா? அதிமுக கூட நீ எத்தனை கட்சிகள் நீங்கள் கூட்டணி வச்சாலும் அந்த அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இதை நான் திரும்ப திரும்ப நான் வலியுறுத்தி நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். நீங்கள் வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு ஒற்றை மனிதர் வந்து அதிமுகவுக்குள்ளே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இனிமேல் தேர்தல் களத்தை சந்திச்சாருன்னா மிக படு மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திப்பார். அது பிஜேபிக்கும் பொருந்தும். அது பிஜேபி நேற்று வரைக்கும் ஓபிஎஸ் வேணும், வாக்கு சதவீதத்தை உயர்த்துறதுக்கு ஓபிஎஸ் வேணும்னாங்க. எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசுகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசுகிறதுக்கு பிஜேபிக்கு என்ன நேரமாக கிடைக்கல. பிஜேபியினுடைய சுயநலத்துக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்துக்காகவும் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா 4.5 ஆண்டு காலம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரவு கொடுக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி யாரோ ஒருவர் தான். இன்றைக்கி 18% நாங்கள் வந்து வாக்கு வாங்கியிருக்கோம்னு சொல்லி பிஜேபி சொல்லுதுன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்ததுனால தான் அந்த 18%. இல்லைன்னா அந்த வாக்கு சதவீதம் கிடைச்சிருக்காது. ஏணியில் ஒருத்தர் ஏறிட்டு இருந்தான்னா அதை இழுத்து விடுறதுக்கு நீ தயாராக இருக்கணும். அப்போ தான் நீ தகுதியான ஒரு அரசியல்வாதி. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதிமுகவில் எதுவுமே நடக்க கிடையாது, பிளவுங்கிறது கிடையாது, ஒற்றை தலைமை நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கார் கடந்த ஒரு வருஷமாக. ஆனால் மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. நன்றி, வணக்கம்.